Parasara ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைய தேதி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. சனி பகவானோட ஒரு பயிற்சி காலம் இரவு மணி ஒம்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நாள், அமாவாசை வேற, அடுத்தது சூரிய கிரகணம் வேற. இந்த மூன்றும் ஒன்றாக நிகழக்கூடிய சங்கமிக்கக்கூடிய ஒரு நாட்களாகும் இந்த நாட்கள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறு கிரகங்களோட சேர்க்கை இன்றைக்கு மீனராசியில், அதாவது சனி பகவானும் மீனராசிக்கு போகிறாரு. அதே மாதிரி ஆறு கிரக சேர்க்கையும் அங்கே இருக்கிறது. அப்போ இந்த குருவோட வீடு என்பது மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு, குருவோட வீடு, சயான சுகம் என்று சொல்லக்கூடிய வீடு இதுதான் அப்படிங்கிற ஒரு தன்மையில் ஆறு கிரகம் சேர்க்கை பெறுகிறது. இப்போ இன்றைய தலைப்பு என்று பார்க்கும்போது சனி பகவான் பேச்சு காலம் இன்று. சனி பகவான் யாருக்கு துன்பத்தை யாருக்கு இன்பத்தை போதிப்பார், யாருக்கு துன்பத்தை போதிப்பார், யாருக்கு இன்பத்தை போதிப்பார் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. இந்த தலைப்பு சனி பகவானை வைத்து தான் எனக்கு வந்தது. அதே மாதிரி இந்த ஆறு கிரகத்தோட சேர்க்கையும் இங்கே சுட்டி காட்டுதுன்னு வச்சுங்களேன். அது மீனராசியில் வேற. மீனராசினாவே ஒரு சுப கிரகத்தோட வீடு. அங்கே சுக்கிரனும் குருவும், சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு தன்மையும் குரு ஆட்சி பெறக்கூடிய தன்மையும் சுப வீடாக கருதக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இருந்தாலும் அது காலதேவனுக்கு பன்னெண்டாம் இடம் விரயத்தையும் சொல்லுங்கள், மோட்சத்தையும் சொல்லுங்கள். இருந்தாலும் சு பன்னெண்டாம் இடங்கிறது சயான சுகத்தையும் சொல்லக்கூடிய வீடே தான். அப்போ இந்த மாதிரி ஒரு தன்மையில் இந்த ஆறு கிரகம் சேர்க்கை பார்க்கும்போது எந்தெந்த கிரக சேர்க்கை பெறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் கிரகமாக சூரியன், அடுத்தது சந்திரன், அடுத்தது சுக்கிரன், அடுத்தது ராகு, அடுத்தது வந்து புதன். இந்த கிரகம் எல்லாமே அங்கே சேர்க்கை பெறுதுன்னு வச்சிங்களேன். ஆறு கிரக சேர்க்கை. இந்த ஆறு கிரகத்தோட தன்மைகளையும் நம்ம பார்க்கும்போது ஒன்றுக்கு ஒன்று விட்ட கிரகம் அல்ல. அதாவது ஆறு கிரகம் சேரும்போது யுத்தங்கள் நடக்கும். ஏன்னா கிரக யுத்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இருக்குது. எல்லாம் அருகாமையில் தான் இருக்குது, ரொம்ப விலகிலாம் இல்லைங்கன்னு வச்சிங்களேன். அப்போ இந்த இன்றைய நடக்கக்கூடிய ஒரு சனி சனி பகவான் அங்கே போ கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அங்கே போகிறார். அப்போ சனி சனி பகவான் ராகு இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ராகு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டோட தன்மையை உள்வாங்கிக்குவார். அவரை மிஞ்சி எந்த கிரகமும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற. ஏன்னா இன்றைக்கி சூரியனே பலம் இழக்கிறார், கிரகணம் வேற. அப்போ இந்த தன்மையை அங்கே ராகு பிரதிபலிக்கிறார். அப்போ ராகுவோட அருகாமையில் சனி பகவான் இருக்கிறார் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அப்போ சனி பகவான் இப்போ பெயர்ச்சி ஆகும்போது மீனராசிக்காரங்களுக்கும் மற்ற ராசிக்காரங்களுக்கும், மீனராசியை விட்டுலாம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுப்பார் என்பது அனைவருக்கும் இன்றைய காலகட்டம் ஒரு கேள்வியாக இருக்குது. அதை வச்சு தான் இந்த தலைப்பும் வந்துச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த தலைப்பை சார்ந்து பார்க்கும்போது சனி பகவான் கர்மக்காரகன், கர்மாவின் பலனை நூறு சதவீதம் பிரதிபலிக்கும் ஒரு கிரகமே சனி பகவான் தான். ஏன்னா சனி பகவான் தெய்வத்தாட்சினை யாருக்கும் பார்ப்பதில்லை, ஈவு இரக்கமும் பார்ப்பதில்லை. அவர் அவரோட கடமையை அவர் செய்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு கிரகம் கிரகம் தான் சனி பகவானோட கிரகம். அப்போ இருக்கிறதுலே வந்து சிம்ம ராசிக்கு தான் கெடுதலை பண்ணுவார், மேச ராசிக்கு தான் கெடுதல் பண்ணுவார், அடுத்தது கன்னி ராசிக்கு தான் கெடுதலை பண்ணுவார். ஒரு ஆறு ராசிக்கு சிறப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனத்துக்கு சிறப்பு இல்லைங்க, ஏன்னா மீன மீனத்தில் தான் எல்லாம் கிரகம் சஞ்சார சஞ்சாரம் செய்யுது. மீனத்துக்கு வச்சு கும்மி அடிக்க போகிறாரு அப்படின்னு எல்லாமே கோயிலோட குருக்களுக்கு சரியில்லை, பூஜை பண்ணுறவங்களுக்கு சரியில்லை, சாமிக்கு சரியில்லை, சாமிக்கு சொல்லக்கூடிய பூஜை சொல்கிறவங்களுக்கு சொல்கிற சரியில்லை, மந்திரம் சொல்கிறவங்களுக்கு சரியில்லை, உடுக்கடிக்கிறவங்களுக்கு சரியில்லை, இப்படி ஒவ்வொன்றா வேதங்கள் சொல்வதுக்கு சரியில்லை அப்படின்னு நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாங்க. ஏன்னா குருவோட வீடு அந்த மாதிரி ஒரு தன்மை, சனி பகவான் வேறு, இந்த கிரகங்களாக வேறு இருக்குது. அப்போ இதெல்லாம் சரியில்லை அப்படின்னா நீங்கள் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும், நம்ம சரியில்லைன்னா எல்லாம் சரியாக இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. அப்போ இந்தந்த காலகட்டத்தில் நம் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மை. சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவர் ஒரு எப்பொழுதுமே ஒரு தண்டிக்கக்கூடிய ஒரு கிரகங்க. தண்டிக்கு ஏன் தண்டிக்கும் தண்டனை கொடுக்குறார், ஏன் தண்டிக்கிறார் அப்படின்னு பார்த்தா, நம் எந்த இடத்துலையும் தவறு செய்கிறோம்னு கண்ணூத்தி பாம்பாட்டம் வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க. இவன் எந்த இடத்துலைக்கு காலை கழுவாத போகிறான் வீட்டுக்குள்ளே, அந்த இடத்துலைக்கு பிடிச்சிக்கலாம் அப்படின்னு இந்த வரலாறு கதையெல்லாம் சொல்லுது. சனி பகவானோட பாதத்தை ஒழுங்காக கழுவணும்பாங்க. அந்த பாதத்தை சொட்ட விட்டா அந்த பாதத்தில் போய் சனி பகவான் பிடிச்சிக்குமா. இதை கூட சனி பகவான் வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி சனி பகவானுக்கு ஏதோ ஒரு அவர் பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும். சனி பிடித்தால் நமக்கு உள்ள ஒரு கஷ்டங்களை போக்கக்கூடிய தன்மையை சனி கொடுக்கிறார். அதாவது கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை. இதை அனுபவிடா மகனே, இதை வந்து நீ இந்த அளவுக்கு தூக்கிட்டு போ, இந்த சுமையை தூக்கிட்டு போய் கஷ்டப்படு அப்படின்னு நமக்கு வந்து சுமையை ஏத்துறார். சுமையை ஏத்துறாரு. அதே மாதிரி சுமக்கும் வைக்கிறாரு. சுமைக்க முடியாதவனை படுக்க வைக்கிறார். சுமக்க முடியாதவனை படுக்க வைக்கிறார். படுக்க படுக்கையிலேருந்து நீ கஷ்டத்தை அனுபவிக்க, நீ உழைக்கிறது தான் தயங்கிறியா, சுகமாக இருக்குன்னு ஆசைப்படுறியா, படுத்துக்கிட்டு சுகமாக இரு அப்படின்னு சொல்லி படுக்க வச்சிடுறாரு. இல்லாட்டி நீ வந்து உன்னை வந்து படுக்க முடி படுக்க முடியலையா உட்கார வச்சிடுறாரு. ஒரு காலைக்கு இது முடம் பண்ணி விட்டு உடச்சி விட்டு ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ ஒரு கையவோ ஏதோ ஒன்று சனி கொடுக்கறது இதுதான். ஒன்று முடமாக்கி விடுவார், இல்லாட்டி படுக்க வைப்பார், இல்லாட்டி தீராத நோயை கொடுத்துருவார், இல்லாட்டி கஷ்டத்தை கொடுத்து அவனை வந்து சின்னவனமாக்குவது சனி பகவானோட வேலை. ஏன் கொடுக்குறார் அப்படின்னு பார்த்தா கர்மக்காரன் இல்லை. அப்போ அவரோட அவரோட வேலை என்ன?
பிறருக்கு அவங்க என்னென்ன தவறு செய்கிறார்களோ அந்த தவறுலேருந்து அவரை ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிற தன்மையை கொடுப்பார். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா இந்த சனி பகவானோட ஒரு பார்வையெல்லாம் முடத்தீங்கன்னா திருமணம் அதிகமாயிரும். கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டச்சனி வந்துருச்சுன்னாங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களோ அவங்களுக்கெல்லாம் கலஸ்தரத்தை அமைச்சு கொள்ளக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான். ஏன்னா நீ கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுறா அப்படின்னு கூட அவர் வந்து இதை அனுபவிச்சுட்டு வாடா அப்படின்றவார். அந்த மாதிரி தன்மையும் கொடுத்துருவார். ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும், இந்த நிலையில் நீ இல்லாமல் இருக்க முடியாது, இதை நீ வாழ்ந்துதான் ஆகணும்னு சொல்லி அந்த கர்மாவின் பலனை அனுபவிக்க கொடுக்குறது சனி பகவான் தான் வச்சுங்களேன். அப்போ இந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் சனி பகவானோட வேலை. இப்போ பன்னெண்டு ராசிக்கும் சனி பகவான் பொதுவாக அவர் துன்பத்தை போதிப்பாரா இன்பத்தை போதிப்பாரான்னு பார்த்தா மேசத்துக்கு விரயத்தை போதிப்பார். விரயத்தை நீங்கள் எந்த மாதிரி செய்யணும்னு ஆலோசனை பண்ணிங்க. ரிஷபத்துக்கு பாருங்க, பதினோராம் இடத்து சனி லாபத்தை கொடுப்பார். லாபத்தை நீங்கள் எந்த அளவுக்கு அனுபவிக்கணும், அது எந்த அளவுக்கு புரோஜனமாக வச்சுக்கணும், அதை எந்த அளவுக்கு சேமிப்பை வச்சு நீ லாபத்தை அடைகிறாயோ அது ஒன்று உன்னோட திறமையை பொறுத்து இருக்குது ரிஷபராசிக்காரங்களுக்கு. மிதுனத்துக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். தொழில் நீ அதிக முதலீடு போட்டினா உனக்கு அது வர்றது கஷ்டம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அதனால் சிரமத்தை கொடுத்துருவார். அதனால் வீட்டு சொத்து சுகத்தில் வீட்டு வாசல் வண்டி வாகனத்தில் போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்போ தொழில் ஒரு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை. தொழில் லாபம், தொழில் கர்மதாஸ்தானத்தில் இருக்கிறான கர்மாவை உண்டான பலனை நூறு சதவீதம் கொடுக்கறதுக்கு மீன மிதுன ராசிக்காரங்களுக்கு கொடுத்துருவாருன்னு வச்சுங்களேன். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கார். கடக ராசிக்காரங்களுக்கு பாருங்க, பாக்கிய சனி, தெய்வ அனுகூலமான ஒரு சனி. தெய்வ அனுகூலம் மூலமாக உங்களுக்கு போதிக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு வந்து போதிப்பார் சனி பகவான் என்ற ஒரு நிலைப்பாடும். ஏன்னா இத்தனை நாள் நீங்கள் வந்து கஷ்டத்தை துன்பத்தை அனுபவிச்சிங்க, இன்னுமே நீங்கள் வந்து இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு கடகராசிக்காரங்களுக்கு. சிம்ம ராசிக்காரங்களை எடுத்தீங்கன்னு வச்சுங்க, அஷ்டமச்சனி ஆட்டி படைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. அஷ்டமம் என்றாலும் ஒரு அதிர்ஷ்டமும் இருக்குது அதுக்குள்ள. அஷ்டமத்தில் தாங்க அதிர்ஷ்டம் இருக்குது. எட்டாம் இடம் தாங்க அதிர்ஷ்டம், எட்டாம் இடம் தாங்க மறைமுகஸ்தானம், எட்டாம் இடம் தாங்க ரகசியம். அப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் எல்லாத்தையும் ரகசியம் பண்ணுங்க, ரகசியமாக்குங்க, பாதுகாக்குங்க, பாதுகாப்பாக இருங்க, உங்களுக்கு எதுவும் பண்ணாதுங்க. இதுதாங்க அஷ்டமச்சனி. கன்னிராசிக்கு கண்டகச்சனிங்க. கண்டகச்சனின்னா இந்த காலத்தில் என்ன பண்ணணும், மனைவி இடத்தில் வாக்குவாதம் பண்ணாதீங்க, மனைவி இடத்துல பிரச்சனை பண்ணாதீங்க, எந்த ஒரு ஒப்பந்தத்தில் சைன் பண்ணாதீங்க, பார்ட்னரை சேர்த்து தொழில் செய்யாதீங்க. இவ்வளோதான் கன்னிராசிக்கு உண்டான ஒரு பலன். அடுத்தது பாருங்க, துலா ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி இருக்கார். எல்லாத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய தன்மையும், ஆறாம் இடங்க சனிங்கிறது எல்லாத்தையும் நமக்கு வந்து ஒரு சாதகமாகி கொடுக்கக்கூடிய தன்மை, சாதக பலம். ஏன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு ஆறாம் நட்சத்திரம் சாதகத்தாரின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த துளாராசிக்காரங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கும், பாதகமே இருக்காது. விருச்சக ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, ஐந்தாம் இடத்து சனி, விருச்சகத்துக்கு ஐந்தாம் இடத்து சனி என்ன பண்ணும்? ஐந்தாம் இடங்கிறது ஆள் மனசு. ஓ மனசுபடி செய்யி, மனசுபடி எது சரி எது தவறு என்று ஆலோசனை பண்ணி. அடுத்தது குலதெய்வத்தை கேட்காம, ஒரு உத்தரவு கேட்காம நீ எதையும் செஞ்சினாலும் அது சிறப்பு இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை சொல்லுது விருச்சக ராசிக்காரங்களுக்கு. தனுசு ராசிக்காரங்க அஷ்டம சனி, நாலாம் இடத்துக்கு சனி சுகஸ்தானத்தை கெடுப்பார். அப்போ சுகஸ்தானத்தை கெடுப்பார்னா நீங்கள் சுகபாகமாக வாழ்வது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதாவது ஒரு சொத்துல பிரச்சனையை கொடுக்கும், சுகத்தில் பிரச்சனையை கொடுக்கும், வண்டி வாகனத்தில் பிரச்சனையை கொடுக்கும், அப்போ உற்றார் உணர்வுகிட்ட பிரச்சனை கொடுக்கும். அப்போ இதெல்லாம் நீங்கள் தீர்க்கணும்னா எந்த மாதிரி தீர்க்கணும்? உங்களோட ஆலய வழிபாடு, இஷ்ட வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. ஏன்னா ஒன்பதாம் இடம் தான் பாக்கிங்க. அப்போ நீங்கள் நினச்ச தெய்வத்தை அந்த நேரத்தில் அந்த வேண்டிக்கிட்டு எந்த காரியத்தை செஞ்சாலும் உங்களுக்கு அது நல்ல ஒரு பாசிட்டிவான பலனை கொடுக்கும் என்பது எல்லளவு சந்தேகம் இல்லை. அடிக்கடி ஹோமங்கள், பூஜைகள் இதில் கலந்து கொள்ளுங்கள். ஹோமம் வீட்டில் ஒரு டைம் ஆச்சு பண்ணுங்கள். கணபதி ஹோமம் பண்ணுவது சிறப்பு. இல்லாட்டி உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு ஹோமம் பண்ணுவது ஒரு சிறப்பை தரும். ஹோமங்கள் செய்ய செய்ய பாக்கியங்கள் கூடும். அடுத்தது மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போதாங்க எல்லாமே முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரு தன்மையில் கஷ்டம் விளங்கிச்சு, எல்லாம் விளங்கிச்சுன்னு மூணாம் இடம் தைரியஸ்தானம், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு முயற்சிக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக மகர ராசியில் இருக்கிறனால இந்த சனி பகவான் அவங்களுக்கு இன்பத்தை போதிப்பார். துன்பத்தை இன்ன வரைக்கும் அனுபவிச்சார், இனிமேல் இன்பம் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ தானே நமக்கு வந்து ஜென்மச்சனியிலேருந்து விலகி இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்போ ஜாதகர் எந்திரிச்சு நிற்பார். கும்பராசிக்காரங்களை எந்திரிச்சு நிற்கக்கூடிய ஒரு தன்மையும் ஆற்றல் பெறக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆனால் குடும்பத்தினால ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய தன்மை, குடும்பத்தார் உற்றார் உறவினர்கிட்ட அனுசரித்து போங்க. குடும்ப உறவினர்களை மிக மிக ஒரு அவங்களோட சொற்களை கேட்டு அவங்களுக்கு விட்டு கொடுத்து போங்க. அவங்களால பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக இருக்கனால பிரச்சனை அவங்ககிட்ட எப்படி தப்பிக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடு நீங்கள் வந்து ஒரு தனஸ்தானத்தை கையாள்வதில் தான் இருக்குது என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். இப்போ இருக்கிறதுலே மீனராசிக்காரங்க தாங்க டேஞ்சர். ஏன்னா ஆறு கிரக சேர்க்கை வேற, எல்லா கிரகம் அங்கே வந்து இருக்குது. இப்போ மீனராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு புத்திசாலிகள், அறிவாளிகள் என்று சொல்லலாம். ஏன்னா அவங்க எல்லாமே யோசனை பண்ணி ஆலோசனை பண்ணி கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி ஒவ்வொரு விஷயம் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ அப்படி செய்ய முடியாதுங்க. எது செஞ்சாலும் மாட்டிக்குவாங்க, எது செஞ்சாலும் சிக்கலாயிரும். மீன் வலைக்குள்ள மாட்டின கதையாக தான் மீனராசிக்காரங்களோட நிலைமை இருக்க போகிறது. மீன் சிக்கிக்கிச்சு வலையில், அது வந்து தப்பிக்குமா தப்பிக்காதா என்பதை இந்த சனி பயிற்சி கடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதனால் மீனராசிக்காரங்களுக்கு முழுவதும் கவனத்தோடு செயல்படுவது, மிகவும் கவனமாவோடு இருப்பது, தங்களோட உடல்நிலையில் மிக அக்கறை எடுத்துக்கொள்வதும் இவங்களுக்கு சால சிறந்ததுங்க. இந்த சனி பகவான் யாருக்கு துன்பத்தை தருவார், யாருக்கு இன்பத்தை தருவார் என்ற ஒரு தலைப்புக்கு இது இன்பத்தை தருமா துன்பத்தை தருமானா, இன்பமும் துன்பமும் கலந்தது தான் வாழ்க்கை. இது ரெண்டை யாரெல்லாம் உணர்ந்து செயல்படுகிறார்களோ, இதை புரிந்து செயல்படுகிறாரோ அவங்களோட வாழ்க்கை என்றைக்குமே சமநிலையை நோக்கி இருக்கும் என்ற ஒரு நிலைப்பாடு. உலகம் சமநிலை பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு தன்மையினால் சனி பகவான் சமநிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் நம்மளும் இந்த இன்பத்தையும் துன்பத்தையும் கலந்து இது ஒரு நிலைப்பாடி வாழ்வது இந்த காலகட்டத்தில் அனைவருக்குமே சிறப்பை தரும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம், இதில் ஏதாச்சும் ஒரு கேள்வி, உங்களுக்கு உங்கள் நட்சத்திர ரீதியாகவும் சரி உங்கள் ராசி ரீதியாகவும் எந்த ஒரு கருத்து இருந்தாலும் தாராளமாக பதிவிடுங்கள். அதுக்குண்டான ஒரு கருத்தை பதிவிடுகிறேன். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.